கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் அடியேன் வாழ்த்துகிறேன். என் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாக இருங்க. காலையில் கொஞ்சம் உற்சாகமாக இருங்க, சோகமாக இருக்காதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இயேசு கிறிஸ்துடைய ஊழியங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். நேற்று தினத்தில் அவர் வனாந்தரத்தில் கடந்த நாட்களிலே க இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமில் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து பார்த்தோம். நேற்று தினத்தில் வனாந்தரத்தில் செய்த ஊழியங்களை குறித்து பார்க்குறோம். இன்றைக்கும் அவர் வனாந்தரத்தில் செய்த ஊழியத்தை குறித்து தான் தியானிக்க போகிறோம். கவனிக்கலாம். ஐயாயிரம் பேருக்கு உணவளித்தல் என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்துலேருந்து இருபத்தொன்னும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பதுலேருந்து முப்பத்தொம்போதும், ஆறு முப்பதுல முப்பதாம் அதிகாரம் முப்பதுலேருந்து முப்பத்தொம்போதும், லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டுலேருந்து பதினேழும், யோவான் சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்துலேருந்து பதிமூன்று வரைக்கும். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து செய்த அற்புதம் மொத்தம் பதினேழு முப்பத்தி ஏழு அற்புதங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த முப்பத்தி ஏழு அற்புதங்களிலே கவனிக்கலாம், யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் இயேசு கிறிஸ்து செய்த வெறும் ஏழு அற்புதங்கள் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆண்டவர் செய்த இந்த வனாந்தரத்தில் போஷித்த இந்த ஐயாயிரம் பேர்களுக்கு போஷித்த இந்த சம்பவம் நான்கு சுவிசேஷத்தில் வந்திருக்கிறத பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் ஏழு அற்புதம் மட்டும்தான் இருக்கும். அந்த ஏழு அற்புதங்களில் ஒன்று எது சேர்க்கப்பட்டிருக்குது? இந்த ஐயாயிரம் பேருக்கு கர்த்தர் உணவளித்தாரே, அதை குறித்து நம்ம சேர்க்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. சரி, நம்ம மூன்று பிரிவாக இதை பார்க்க போகிறோம். முதலாவது பிலிப்பை குறித்தும், ரெண்டாவது அந்த சிறு பையனிடத்துல இருந்த இரண்டு மீன் ஐந்து அப்பத்தை குறித்தும், மூன்றாவதாக தேவ பிள்ளைகளை கர்த்தர் செய்த நமக்கு கையில் கொடுக்கிற எதையும் என்ன பண்ணணும்னா வீண் அடிக்கவே கூடாது. ஆண்டவர் மீதுமான பனிரெண்டு துணிக்கையை சீஷர்களை சுமக்க வைத்தார். இதே அற்புதத்தை அடுத்த ஊழியத்திலும் கர்த்தர் செய்திருக்க முடியும். ஏன் ஆண்டவர் அதை எடுக்க சொல்கிறேன்னா, கர்த்தர் நம்மிடத்துல கொடுத்தது அது பணமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அபிஷேகமாக இருக்கட்டும், வரங்களாக இருக்கட்டும், ஊழியங்களாக இருக்கட்டும், ஒன்றையும் கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம வீண் அடிக்கக்கூடாது. இந்த மூன்று காரியங்களை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, கவனிக்கலாம். யோவான் சுவிசேஷ புத்தகத்தை எடுத்துக்கலாம். ஆறாம் அதிகாரம் ஐந்துலேருந்து கொஞ்சம் வாசிக்க முடியுமா? யோவான் சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்துலேருந்து வாசிக்க முடியுமா?
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகு வருகிறதைக் கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார்.
கண்டு பிலிப்புவை நோக்கி, சரி கவனிக்கலாம், திரும்ப நான் இப்போ வரேன். கப்பர்நகூம் அருகே இருக்கிற ஒரு மலையில சீஷர்களோடு கூட கர்த்தனவனை ஏறி உட்கார்ந்தார். அது தரமட்டத்திலிருந்து அந்த மலையினுடைய உயரம் மூவாயிரம் அடி உயரம் இருக்கிற மரத்தின் மலையின் மேலே இயேசு கிறிஸ்து போய் உட்காருகிறார். எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் கவனிங்க, போர்டை பாருங்க. கப்பர்நகூம் அருகாமை இருக்கிற ஒரு மலையின் மேலே சீஷரோடு ஏறி போய் இயேசு கிறிஸ்து என்ன பண்ண உட்காருகிறார். சீஷரோடு தான் போகிறாரு. எத்தனை அடி உயரம் அந்த மலை? மூவாயிரம் அடி உயரம் உள்ள ஒரு மலையின் மேலே போய் என்ன பண்ண உட்காருகிறார். இயேசு கிறிஸ்து எங்கே போனாலும் அற்புதத்துக்காகவும் அடையாளத்துக்காகவும் அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக ஒரு கூட்டம் அவரை பின்பற்றிக்கினே இருந்தது. இந்த இடத்துல இப்போது ஐந்தாம் வசனத்தில் ஏ அப்பேற்பட்ட கூட்டம் தான் இயேசுவினிடத்தில் வராங்க. பாருங்கள், ஆறாம் அதிகாரம் யோவான் சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்பை நோக்கி, அவர்கள் சாப்பிடத்தக்க அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை நாம் முதலாவது பிலிப்பை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பிலிப்பிடத்தில் அவர் சாப்பிடத்தக்கதான அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்ட உடனே கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல யார் யார் செயல்படுறாங்கன்னா, இரண்டு அப்பம் ஐந்து மீனுக்காக, ஐந்து அப்பம் ரெண்டு மீனுக்காக யார் யார் செயல்படுறாங்கன்னா, அந்திரேயாவும் பிலிப்பும் இணைந்த நம்ம செயல்படுறாங்க. தேவ பிள்ளைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அந்திரேயா வந்து பேதுருடைய தம்பி, சகோதரன். பாருங்க, இந்த அந்திரேயா தான் இயேசுவனிடத்தில் பேதுருவனை பண்ணா அழைத்து கொண்டு வந்தார். பிலிப்பு தான் நாத்தான் வேலை இயேசுவனிடத்தில் அழைத்து கொண்டு வந்தார் என்று சொல்லி யோவான் சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் கடைசி நான்கு வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்குது, கிரேக்கர்கள் இயேசுவை பார்க்கும் பார்க்க நினைத்த போது, இயேசுவை பார்த்த நினைத்த போது பிலிப்பு தான் அந்த கிரேக்கர்களை இயேசுவினிடத்தில் நம்ம கூட்டி கொண்டு வருகிறார். அல்லேலூயா. கவனிக்கலாம். இப்போ இயேசு கிறிஸ்து வருகிற மலையின் மேலிருந்து வனாந்தரத்தில் வருகிற அந்த ஜனங்களை பார்க்கிறார். திரளான ஜனங்களை பார்த்து இவர்கள் சாப்பிடுவதற்கு அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று சொல்லி பிலிப்பினிடத்தில் கேட்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை ஏன் பிலிப்பிடத்தில் கேட்குறான்னா, ஆறாம் வசனத்தில் பாருங்க, தாம் செய்ய போகிறத அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படியா கேட்டார். அல்லேலூயா. பாருங்க, இப்போது பிலிப்பிடத்தில் கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, பிலிப்பை சோதிக்கும்படியாக தான் கேட்கிறார். ஆண்டவர் இதை செய்ய போகிறாருன்னு சொல்லி முன்கூட்டியே அறிந்திருந்தோம். இந்த ரெண்டு மீன் தான் இருக்குது ஒரு சிறு பையனிடத்துல, ஐந்து அப்பங்கள் தான் இருக்குது, இது ஐயாயிரம் பேருக்கு போஷிக்க போகிறது முன்கூட்டியே இயேசு கிறிஸ்து அறிந்திருந்து பாருங்கள், பிலிப்பு இடத்துல என்ன பண்ணால் சோதிக்கும்படியாக எங்கே போய் கொல்லலாம் என்று என்ன பண்ண கேட்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, நம்மிடத்துல என்ன இருக்கிறதோ சரி கவனிக்கலாம், கவனிப்போம். இப்போ யாரை சோதிக்க முடியாத கேட்குறாரு? கர்த்தர் செய்ய போகிறத முன்கூட்டியே அறிந்திருந்து கேட்குறார். ஆபிரகாமுக்கு ஒரு கைப்பிடி மண்ணு கூட சொந்தம் கிடையாது. ஆனால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் மண்ணையும் மக்களையும் வாக்கு பண்ணுகிறார். கவனிக்கலாம், ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். நம்முடைய சூழ்நிலையை கண்டு அதாவது வாக்குத்தத்தம் கொடுக்கிற தேவன் அல்ல. தேவன் என்ன தீர்மானித்திருக்கிறார் அதை தான் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுப்பார். அல்லேலூயா. பாருங்க, தூரத்தில் வருகிற மக்களை பிலிப்பு பார்த்து அவர் சொல்கிறாரு, இப்போ சோதிக்கிறார் பிலிப்பு. ஆண்டவரே, இன்னொரு ஏழாம் வசனத்தில் வாசித்து பார்ப்போம்னா, இருநூறு பணம் இருந்தால் கூட இவ்வளோ பேருக்கு அப்போனா பண்ண முடியாது, போதாததாக இருக்குமே. அந்த பன்னிரெண்டு சீஷரில் யார் கேஷராக இருக்கிறது? யூதாஸ் காரியத்தான் கேஷராக இருக்கிறார். ஊழியத்தில் வருகிற காணிக்கெல்லாம் யார் இடத்துல கொடுத்து வைப்பார்னா ஏசப்பா யூதாஸ் காரியத்திடத்துல தான் கொடுத்து வைப்பார். யூதாஸ் காரியத்திடத்தில் இருக்கிற பணம் இரநூறு பணம் தான். உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், யூ அந்நாட்களில் ஒரு நாளுக்கு கூலி எவ்வளோன்னா ஒரு பணம் என்று சொல்லி ஓமைகளில் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ இவங்க கையில் எவ்வளோ பணம் தான் இருக்குது? இருநூறு பணம் தான் அப்படின்னா இருக்குது, வேறு பணம் இல்லை. இவ்வளோ ஜனத்திற்கு என்ன இருநூறு பணமே போதாதே என்று என்ன பண்ண ப இங்கே என்ன பண்ண பிலிப்பு சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் பிலிப்பு சொல்கிறாரு, ஆண்டவரே அவர்களை பக்கத்து கிராமங்களுக்கு என்ன பண்ணலாம், அனுப்பி விடலாம் என்று என்ன பண்ண சொல்கிறார். பாருங்கள், பிலிப்பு போட்ட கணக்கு தவறானதுங்க. இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிற தேவன் தாம் அருகே இருக்கிறார். எத்தனையோ அற்புதங்களை பிலிப்பு கண்டு இருக்கிறார். ஆண்டவர் செய்த அற்புதங்களை கண்டு இருக்கிறார். இதை கண்டும் கூட கணக்கு போட்டு சொல்கிறாரு, நம்மக்கிட்ட இருக்கிறது எவ்வளோ தான், இருநூறு பணம் இருந்தால் கூட இவ்வளோ ஜனங்களுக்கு அப்பங்களுக்கு எங்கப்பா போகிறது? அது மாத்திரம் இல்லை, அதாவது அவர் போகிற கணக்கு என்னன்னா, தன்னிடத்து ஜனங்களை என்ன பண்ணலாம், வேறொரு கிராம பக்கத்து கிராமங்களுக்கு அனுப்பலான்னு சொல்கிறாரு. தேவ பிள்ளைகளே, பிலிப்பு போட்ட கணக்கு தவறுங்க. அற்புதம் செய்கிற தேவனை தன்னோடு இருக்கிறார் என்பதனவனா விசுவாசித்த விசுவாசியாதவரானவன காணப்பட்டார். தேவ பிள்ளைகளை, நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பாருங்க. அது எப்பேற்பட்ட தேவையாக இருக்கட்டும், சுகமாக இருக்கட்டும், பண தேவையாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தேவையாக இருந்தாலும் கர்த்தர் சந்திப்பார். நம்முடைய தேவைகளை காட்டிலும் கர்த்தர் பெரியவர் என்பதை ஆண்டுடைய பிள்ளைங்க விசுவாசிக்கணும். இது எப்படி ஆகும், அது எப்படி ஆகும், அது கர்த்தரால் ஆகும். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. இப்போ பிலிப்பை சோதிக்கிறாரு. பிலிப்பு அதாவது தன்னிடத்தில் இருக்கிறவர் இன்னார் என்பதை அறியாமல் பேசிக்கினே இருக்கிறார். அல்லேலூயா. சரி, இப்போ தான் ஆண்டவர் என்ன பண்ணுறேன்னா, உங்களிடத்துல என்ன இருக்குதுன்னு கேட்குறார். பிலிப்பு ஓடுறாரு. ஓடி அந்த கூட்டத்தில் பார்த்த பிற்பாடு ஒரு சிறு பையன் கையில் இரண்டு மீனும் ஐந்து அப்பமும் என்ன பண்ண இருக்குது. இந்த சிறு பையனுக்கு வயது பனிரெண்டு வயது. இப்போ ரெண்டாவது காரியம் இந்த சிறு பிள்ளையை குறித்து பார்க்கிறோம். இந்த சிறு பிள்ளைக்கு வயது பனிரெண்டு வயது. பாருங்கள், பழைய பழைய ஏற்பாட்டில் இருக்கிற யோசுவாவுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் ஒரே அர்த்தம்தான், இரட்சகர் என்று பொருள். இயேசு என்றால் இரட்சகர் என்று பொருள். இந்த பையனுடைய பெயரும் கூட, இந்த சிறு பையனுடைய பெயரும் கூட இயேசுதான் என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இயேசு என்று சொல்லி பலருக்கு பெயர் இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ற பெயர் யாருக்கு மட்டும் இருக்குன்னா வேதத்தில் இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் இருக்குது. இயேசு என்ற பெயர் பலருக்கு வேதத்தில் இருக்குது. வெளியிலையும் வச்சுன்னு இருக்கிறாங்க. இயேசுவின் பாதன் வச்சு இருக்கிறாங்க, இயேசு தாசன் வச்சுங்கிறாங்க, பலர் பேர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து என்ற பெயர் யாருக்கு மட்டும் இருக்குதுன்னா ஏசப்பாக்கு மட்டும்தான் இருக்குது. இயேசு என்று சொன்னால் ரட்சகர் என்று என்ற அர்த்தம், கிறிஸ்து என்று சொன்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தம். நம்மளை கிறிஸ்தவங்கன்னு சொல்கிறாங்களே, அதனுடைய பொருள் என்னன்னா இவங்க தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் என்று அர்த்தம். அதை காத்துக்கணும். நம்மளை உலக ஜனங்க எப்படி கூப்பிட்றாங்க? கிறிஸ்தவங்க, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்கள் என்று சொல்கிறாங்க. அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இப்போ பிலிப்பு அந்த ஐயாயிரம் பேர் கூட்டத்தில் என்ன பண்ணால், ஐயாயிரம் புருஷர்கள், புருஷர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இருபது வயதிலிருந்து ஆ நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிற ஆண்களை யூதர்கள் வந்து புருஷர்கள் என்று அழைப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிற அதுக்கு கீழே இருக்கிறவர்களை புருஷர் என்று அழைக்க மாட்டாங்க. ஆகவே தான் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் சொல்கிறாரு, அதாவது விவாக புருஷனை சொந்த புருஷன் என்று என்ன பண்ண வேதத்தில் குறிப்பிடுகிறார். அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம். இப்போ சரித்திர குறிப்பு எத்தனை பேர் என்று சொல்லப்போனால் பதினஞ்சாயிரம் பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க.
பதினஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்க. பாருங்கள் தேவ பிள்ளைகளை, பிலிப்பு அந்த கூட்டத்தில் ஓடுறாரு. இவங்க தாயார், அதாவது அந்த சிறு பிள்ளையுடைய தாயார், அந்த பிள்ளையை பக்தியில் என்ன பண்ண போதித்து வளர்த்துருந்தாங்க. முன் வரிசையில் அந்த பையன் உட்கார்ந்து இருக்கிறான். தேவ பிள்ளைகளே, அவ்வளோ பேர் கூட்டத்தில் முன் வரிசையில் என்ன பண்ணால் அந்த மகன் என்ன பண்ண உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். இதே சம்பவத்தை எங்கே பார்க்கலான்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ரோதை என்கின்ற பனிரெண்டு வயது ஒரு பெண்ணு நடு இரவில் ஜபத்தில், அதாவது அப்போஸ்தலரோடு கூடி ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். பேதுரு சிறைச்சாலையிலேருந்து வருகிறார், கதவை தட்டுறாரு. பாருங்க, இந்த பொண்ணு போய் சொல்லுது, பேதுரு அங்கிள் வந்திருக்கிறாரு, வெளியே கதவை தட்டுகிறாருன்னு சொன்னோடனே அந்த பிள்ளைய சொல்கிறாங்க, நீ பிதட்டுகிறாய், பெனாத்துறன்றாங்க. தேவ பிள்ளையே, ஒரு ஊழியக்காரனுடைய சத்தத்தை அந்த ரோதை பனிரெண்டு வயது சிறுமி என்ன பண்ணா அறிந்து வைத்திருந்தது. ஒன்று சாமுவேலின் புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் சாமுவேலை நாலு வயது இருக்கிற சாமுவேல் தேவாலயத்தில் கொண்டு போய் விடுறாங்க. அந்த குழந்தை கர்த்தர் என்ன பண்ணிச்சான், பணிந்து கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, வருஷம் வருஷம் நீங்கள் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை ஒன்று சாமுவேலில் வாசித்து பார்ப்போம்னா, வருஷம் வருஷம் சீலோவில் இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்துக்கு எல்கானா போய் கர்த்தரை பணிந்து கொள்ளுகிறத யார் பார்க்கணும்னா சாமுவேல் பார்க்குறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அவங்களுடைய தாயார் அந்த சிறு பிள்ளைக்கு போதிக்கிறாங்க. பக்தி உள்ள ஒரு சிறு பிள்ளையாக போதித்து என்ன பண்ண வளர்க்குறாங்க. முன் வரிசையில் என்ன பண்ண உட்கார வைக்கிறாங்க. நம்முடைய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா பெற்றோருங்க போதிக்கணும். போய் முன் வரிசையில் சபையில் உட்காரு, பாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னு கவனி, சண்டே கிளாஸுக்கு போ, யூத் ப்ரேயருக்கு போ, அங்கே சபையில் என்ன வேலை இருக்குது செய்யுங்கன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு போதித்து என்ன பண்ண கர்த்தருடைய பிள்ளைங்க வளர்க்கணும். ரெண்டாவது காரியம், அந்த சிறு பிள்ளை எப்படி அம்மா போதித்து வைத்திருந்தாங்க? பக்தி உள்ள ஒரு சிறு பிள்ளையா என்ன பண்ண போதித்து வைத்திருந்தாங்க. ஆகதான் அந்திரேயா ஓடும்போதே முன் வரிசையில் யார் இருக்கிறது? அந்த சிறு பிள்ளை இருக்கிறான். இரவு ஆகாரத்துக்கு அவன் வைத்திருந்த அந்த ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை பாருங்க, கொடுக்குற சுபாவமும் அவனுக்கு இருக்குது. அந்திரேயா கேட்டோடனே கொடுத்துட்டான். இது எனக்கு எங்கள் அம்மா கொடுத்தாங்க, எனக்கு இரவு ஆகாரம்னு சொல்லி சொல்லலை. கொடுத்த உடனே கவனிக்கலாம், இயேசுவின் கைக்கு வருது. கவனிங்க, நம்முடைய வருமானமாக இருக்கட்டும், நம்முடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் மேலே வைக்கணுங்க. ஆமாங்க, கர்த்தருடைய கைக்கு போகணும். இதை தான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். நூற்றி மன்னிக்கணும், சங்கீதம் ஐம்பத்தைந்தாம் சங்கீதத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்ம கையில் இருக்கிறது கர்த்தருடைய கைக்கு போனாதாங்க அது பெருகும்படி செய்வார். நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் அது சாபம். ஏன் சாபம்னா, ஆதாம் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டது. பூமியிலிருந்து வருகிற வருமானம் நம்ம கையில் அது சாபம்தான். அது கர்த்தருடைய கைக்கு போய் நம்ம கைக்கு வரும்போது அது ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுகிறார். அல்லேலூயா. எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைங்க கர்த்தருக்கென்று நம்ம செலுத்த வேண்டிய காணிக்க தசம்பாகத்தை ஆண்டுடைய பிள்ளைங்க செலுத்தினாங்க. அந்த சாபத்தோடு கூட நம்ம எல்லா காரியத்தையும் செய்யவே கூடாது. அதை கர்த்தருடைய காரியத்துக்கு போனோடனே ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கிறாரு. அது என்னவாகுது பாருங்க, ஐயாயிரம் பேரும் போஷிக்கப்பட்டு பதினஞ்சாயிரம் பேரும் போஷிக்கப்பட்டு மீதுமா பனிரெண்டு நிறைய கூட என்ன பண்ண எடுக்க முடியாது கர்த்தர் செய்கிறார். தேவ பிள்ளைகளே, பந்தியில் இருக்க அவங்களுக்கு என்ன பண்ணால் கட்டளை எடுக்கிறார். இப்போ பந்தியில் இருக்க என்ன பண்ணுறாரு? கட்டளை இட்டுட்டு ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை ஆண்டவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுப்பீர் என்பதை அறிந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த அப்பத்தையும் மீனையும் ஆசீர்வதிக்கிறாரு. பந்தியில் எப்படி உட்காராங்கன்னா நூறு நூறு பேராக வரிசை வரிசையாக உட்காராங்க. இப்போவும் இஸ்ரவேலுக்கு போகிற ஜனங்க அந்த ஐயாயிரம் பேர் போஷிக்கப்பட்ட இடத்த போய் பார்த்தா அவ்வளோ செல்வ செழிப்பாக அந்த மலையே பார்த்தீங்கன்னா தட்டியாக இருக்குது. உக்காஞ்சி கீழே உக்காஞ்சி பந்தியில் நேரம் லைனாக உட்கார போல் என்ன பண்ணால் இருக்குது அந்த மலை. அல்லேலூயா. பாருங்க, நூறு நூறு பேராக பந்தியில் உட்காராங்க. தேவ பிள்ளைகளை எல்லாரும் போஷிக்கப்படுறாங்க. மூன்றாவது காரியம், மீதமான கூட எத்தனை எடுக்கிறாங்க? பனிரெண்டு நிறைய கூட என்ன பண்ண எடுக்கிறாங்க. கவனிக்கலாம், இதை யார் சுமந்துக்கின்னு போகிறாங்கன்னா பனிரெண்டு நிறைய கூடைய அப்பத்தையும் மீனையும் சீஷர்களே சுமந்து போகும்படி கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. கவனிக்கலாம், அந்த பனிரெண்டு நிறைய கூட யாருக்குன்னா சீஷர்களுக்கு தான். அடுத்த ஊழியத்திலும் கர்த்தர் இதே அற்புதத்தை செஞ்சு சீஷர்களுக்கு கொடுத்திருக்க முடியும். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்ம கையில் கொடுத்ததை ஒன்றையும் வீணடிக்கவே கூடாது. ரெண்டாவது மூன்றாவது காரியம், வீணடிக்க கூடாது என்பதற்காக மீதுமான துணிக்கையை, அதாவது பனிரெண்டு கூட நிறைய சீஷர்களை சுமக்கும்படி கர்த்தர் நம்மளாம் செய்கிறார். மாங்க கவனிங்க, ரட்சிப்பு லேசான காரியம் இல்லை. நமக்கு வார்த்தை கடந்து வருது, இது லேசான காரியம் இல்லை. ஊழியம் லேசான காரியம் இல்லை. தரிசனம் லேசான காரியம் இல்லை. அபிஷேகம் லேசான காரியம் இல்லை. அது கர்த்தர் நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். அதை வீணடிக்கவே கூடாது. பாவத்துக்காக, அசுத்தத்துக்காக, மாம்ச இச்சைகளுக்காக, மனுஷனை பிரியப்படுத்துவதற்காக, சொந்தங்களை பிரியப்படுத்துவதற்காக பாருங்க அபிஷேகங்களை வீணடிக்கிறோம், ரட்சிப்பை வீணடிக்கிறோம். வீணடிச்சிட்டா திரும்ப நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதுங்க.
அல்லேலூயா. மனுஷனுக்காக ஆண்டவர் பார்த்துன்னுக்கிறார். மனுஷனுக்காக எதையுமே நம்ம வீணடிக்கவே கூடாது. ஆண்டவருக்காக தான் நம்ம இருக்கணும். அல்லேலூயா. சரி, இந்த வனாந்தர ஊழியத்தில் ஐயாயிரம் பேருக்கு கர்த்தர் உணவளிக்கிறாரு.
அல்லேலூயா.
மூன்று காரியத்தை பார்த்தோம். முதலாவது காரியம் அந்திரேயா குறித்து பார்த்தோம். இரண்டாவது தேவ பிள்ளைகளை அவங்க தாயார் அந்த பிள்ளையை பக்தியாக வளர்த்துருந்தாங்க. மூன்றாவது பந்தியிட கட்டளையிட்டு நூறு நூறு பேரை வரிசையாக உட்கார வைத்து கவனிக்கலாம், ஒன்றும் வீணடிக்காமல் மீதமான துணிக்கையை பனிரெண்டு கூட எடுக்க முடியாது கர்த்தர் செய்கிறார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைங்க எதையும் என்ன பண்ணக்கூடாது, வீணடிக்கவே கூடாதுங்க, வீணடிக்கவே கூடாதுங்க. சபையில் கூட வேலை நடக்கும். பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன், ஒரு கைப்பிடி எம்சன்ட்டு பதினஞ்சு ரூபான்னு சொல்லுவேன். ஏன்னா மண்ணுடைய வேலை அப்படி இருக்குது, எதுவுமே வீணடிக்காமல் செய்யுங்கன்னுவேன். அதனால் முழங்கால் படி இல்லாமல் கர்த்தர் நமக்கு கொடுத்து இருக்கிற அபிஷேகத்தை ஊழியத்தை ஒரு நாளும் வீணடிக்கவே கூடாதுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக காத்துக்கணுங்க. முழங்கால் படி இல்லாமல் முழங்கால் படி இல்லாமல் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, நாளிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியங்களுக்காய் ஸ்தோத்திரம். வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, கான்ஃபரன்ஸ் லைனில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. யூடியூப்பில் கேட்குற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். வழி நடத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே கர்த்தரை பரிசுத்தம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாதீர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
Praise the Lord.